அண்ணாவை பற்றி இன்னொரு விஷயமும் நான் சொல்லணுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் 6 பேரும் நீங்கள் வந்து உனக்கு இவ்வளோ திமிரான்னு உடனே ஒரு கமெண்ட் போட வேண்டாம். அவருக்கு வந்து நான் பகவத்கீதை சொல்லி கொடுத்தேன்னு சொன்னவங்ககிட்ட அவர் வந்து ஒரு புக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாரு. 3 புக்கு பகவத்கீதை புக்கு, பெரிய பெரிய புக்கு. அது வந்து எங்கேயோ சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்கு யாரோ கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னார். அது ஏகப்பட்ட விலை. அது எழுதுனது யாருன்னு நான் சொல்லலை. அதெல்லாம் ஒரு ஸ்லோகத்துக்கு இத்தனை பக்கம்னு இல்லை, அவ்வளோ விளக்க உரை கொடுத்து எழுதின புக்கு அது. அதெல்லாம் படிச்சிருக்கிறதுக்கே சான்ஸ் இல்லை. யாராலையும் அது முழுசாக ஒரு தடவை கூட படிக்க முடியாது. அந்த அளவுக்கு வச்சுட்டு அது ஆராதனை காட்டி கும்பிட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ சாமி ரூமில் வச்சு. அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், பகவத்கீதை வந்து படிக்கணுங்கிற அவசியம் கூட இல்லையா, அதுக்கு வந்து ஆராதனை காட்டினாவே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துருச்சு. நான் சிரிச்சிட்டேன் நல்லாவே. அப்புறம் எதுக்குமா சிரிக்கிறேன்னு கேட்டார். பகவத்கீதை சொன்ன ஸ்ரீகிருஷ்ணரே இப்படி சொல்லலை, அவரே வந்து இதை கேட்கணும், அப்புறம் படிக்கணும், அப்புறம் படித்தபடி நடந்துக்கணும்னு வேற சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் வந்து கற்பூர ஆராதனை காட்டினா போதும்னு ஆராதனை மட்டும் காட்டிகிட்டு இருக்கிறீங்க. சொன்னவரே இதை சொல்லலை, உங்களுக்கு யார் இதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ தான் அவர் வந்து இந்த புக்கு கொடுத்தவர் தான் சொன்னார், அவர் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ வந்து அவருக்கு வந்து நான் வந்து ஒவ்வொரு ஸ்லோகமும் அது ரொம்ப சுருக்கமாக இருக்கும். இது வந்து எனக்கு வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி அவர்கள் வந்து பொதிகை டிவியில் சாயங்காலம் 6:15 மணிக்கு சொல்லுவார். ஒவ்வொரு ஸ்லோகமும் சொல்லி சொல்லி ஒவ்வொரு அர்த்தம் சொல்லுவார். அது வந்து நிறையா வருஷம் நான் வந்து தினம் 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 கேட்டு கேட்டு எழுதி வைப்பேன். அதை எழுதி வச்சு எழுதி வச்சு தமிழில் தான் எழுதுவேன். அவர் சொல்கிற சமஸ்கிருதம்லாம் எனக்கு தெரியாது. சமஸ்கிருதம் வந்து டிவிலே எழுத்து வரும், ஆனால் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் தமிழில் தெரியும். அப்போ அந்த யதா யதாகி தர்மஸ்ய அது மட்டும் ரெண்டு ஸ்லோகம் மட்டும் நல்லா தெரியும். மற்றபடியெல்லாம் சமஸ்கிருதத்தில் தெரியாது. அப்போ வந்து இதை வந்து எழுதி நான் கொடுத்தேன். எல்ஐசி டைரியில் வந்து பகவத்கீதை எழுதி ஒரு 2 டைரி 3 டைரியில் எழுதி அவர்கிட்ட இவ்வளோதான் பகவத்கீதை, இதை மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அப்போ அவர் வந்து படிச்சுட்டு ரொம்ப சந்தோஷம். அது ஒவ்வொன்றும் நிறையா சந்தேகம் கேட்பார். இது என்னம்மா அது என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நிறையா நான் சொல்லி கொடுத்தேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. உனக்கு அந்த அளவுக்கு தெரியுமாலாம் கேட்காதீங்க, எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, அவருக்கும் அந்த அளவுக்கு தெரியாது. அதனால் நான் சொல்லி கொடுத்தா கேட்டுக்கிற அளவுக்கு அவர் இருந்தார் அந்த ஒரு விஷயத்தில், பகவத்கீதை விஷயத்தில் மட்டும். அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அதுக்காக தான் நீங்கள் உனக்கு இவ்வளோ திமிரான்னு கேட்பீங்களான்னு சொன்னேன். அங்கே வந்து கிருஷ்ணர் வந்து மண்டி போட்டிருக்கிற மாதிரியும், அர்ஜுனன் வந்து மண்டி போட்டிருக்கிற மாதிரியும், கிருஷ்ணர் வந்து நின்றுட்டு சொல்லி கொடுக்குற மாதிரியும் ஒரு காலண்டர் மாட்டி வச்சிருப்பாரு. அப்போ வந்து அவர்கிட்ட நான் விளையாட்டாக சொல்லிட்டேன், பாருங்கள் சொல்லிக் கொடுக்குற இடத்துல நான் நிற்கிறேன், மண்டி போட்டிருக்கிற இடத்துல அர்ஜுனன் மாதிரி தான் நீங்கள் நிற்கிறீங்க, நான் தான் உங்களுக்கு பகவத்கீதையை சொல்லி கொடுத்தேன், என் முன்னாடிலாம் நீங்கள் உட்காரக்கூடக்கூடாது அப்படின்னு சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ஆனால் மனுஷன் அன்னையிலேருந்து நான் நின்றுட்டு இருந்தேன்னா அவர் உட்காரவே மாட்டார். அவர் வயசு என்ன என் வயசு என்ன, திமிரான்னு கேட்க வேணாம், நான் விளையாட்டாக தாங்க சொன்னேன். அது முன்னாடி நின்றுட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து விளையாட்டாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீ சொல்கிறதும் கரெக்டு தாம்மா, பகவத்கீதைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், அதை நீ தான் எனக்கு சொல்லிக் கொடுத்த, மரியாதை கொடுக்கறதுல ஒன்றும் தப்பே இல்லை, உனக்கு தட்சணை தான் கொடுக்க முடியல, மரியாதையாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். கடைசி வரைக்கும் அவர் எவ்வளவோ என்கிட்ட சொன்னார். நான் வந்து தங்கச்சங்கிலியாவது ஏதாவது வாங்கி கொடுக்குறேன், குருதட்சணையாக வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னுடைய குருநாதர் வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமிக்கே நான் எதுவுமே கொடுக்கல. அப்புறம் உங்ககிட்ட நான் வாங்கினா அவர் கோச்சிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டேன். அது மட்டும் நான் கடைசி வரைக்குமே வாங்கலை. அவர் எவ்வளோ கம்பல் பண்ணி நான் வாங்கலை. ஆனால் இதுக்காக ஒரு திட்டு திட்டிடுங்க.